எங்கள் தங்கச்சிக்கு சாமாத்தாத பேர் உடம்பு சரியில்லை, வீசிங் ப்ராப்ளம். ஞாயிற்றுக்கிழமை கிட்ட வந்து இங்கே சேர்த்தோம். திருமணிக்குப்பம் எங்கள் ஊர், ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருக்குது. திருவள்ளூர் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்து காலைல விடிகாலம் அந்த ஞாயிற்றுக்கிழமை இட்டுன்னு வந்து சேர்த்தோம். ஆனால் அந்த அம்மா அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தா ஏற்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நல்லா இருந்தாங்க. திங்கக்கிழமை விடிகாலம் அவங்க வீட்டுக்காருக்கே ஃபோன் பண்ணி டீ வாங்கின்னு வான்னு சொன்னாங்க. அவர் டீ வாங்கின்னு வந்து வீட்டுக்கு போயிட்டார். நான் அதெல்லாம் ஏந்து சரி என்ன பண்ணுனேன், எனக்கு இங்கே வயிறு வலி, மூச்சு அடைக்குது, இஸ்து இஸ்து விட்டுங்குதுன்னு சொல்லிட்டு நான் கத்தினேன். டாக்டருங்க வந்து பார்த்தாங்க, நர்ஸுங்களும் வந்து பார்த்தாங்க. அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுலேருந்து மூச்சு பேச்சு இல்லை. சரி நான் போய் சொன்னதுக்கு 7 மணிக்கு சரி டியூட்டி மாட்டின்னு போயிடுவாங்களேன்னு போய் சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தூங்கட்டோம்மா, ஊசி போட்டுக்கிறோம்மா, அந்த ஊசி கேராக இருக்குமா, அவங்க நல்லா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்த பிறகு அவங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுமான்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்ச டிஃபனும் நாங்கள் சாப்பிடல. அவங்க 10 மணிக்கு அதெல்லாம் கத்தி கதறி அவங்களா ஒரு டீ ஒன்று மூக்கில் விட்ட பிறகு அவங்களா ஏந்தாங்க. ஏந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம சுயநினைவு இல்லாத போயிட்டாங்க. அது நாங்கள் பயந்து பதறி நாங்கள் கத்துனோன்னா அவங்களுக்கு கேராக ஊசி போட்டுக்கிறோம், ஊசி நாங்கள் கேராக இருக்குது, நீ பயப்படாத பயப்படாதன்னு சொன்னாங்க.
வெடிகாலம் போட்ட ஊசினால தான் அது மாரி ஆயிட்டான்.
சரி கேராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் தைரியமாக இருந்தோம். ஒன்றே ஆகாது ஒன்றே ஆகாதுன்னு. பொழுது போக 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 கொஞ்சம் அசைவு தெரிஞ்சுது. சரி இதுமாரியே இருக்குதேன்னு சொல்லிட்டு அசைவு தெரியுதுன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மறுநாள் ஏன் தான் பேச்சு வரல, பேச்சு வரல, நாங்கள் பயந்தோம். சரி பார்க்கலாம் இருமான்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா 8 மணி 9 மணிக்கு நல்லா பேச்சு வந்து அப்புறமா தான் சொல்லுது, எனக்கு வந்து கண்ணு தெரியலேன்னு சொல்லுது. கண்ணு தெரியல. நாங்கள் போய் டாக்டராண்ட சொன்னால், கண்ணு ஏன் நல்லா அந்த கண்ணு ஒரு ஊசி போடுறதுனால எப்படி தெரியாத போயிருக்கோம், வீட்லேயே எதுனா பிரச்சனையா, மன பிரச்சனையா, வீட்டுக்கார் பிரச்சனையா, பணம் பிரச்சனையா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருந்தோம், நல்ல எந்த பிரச்சனையும் கிடையாதும்மா. நாங்கள் வந்து தனித்தனியாக கூப்பிட்டு கேட்டாங்க, தனித்தனியாக சொன்னாங்க. மனம் பிரச்சனை கூட போயிட்டு அவங்களாண்ட டாக்டராண்ட போய் அவங்க பேசினாங்க. உனக்கு எதனா பிரச்சனையா, உனக்கு உன் மனசுலேயே எதனா குழப்பத்துலேருந்து
என்ன பிரச்சனை, என்ன உடம்பு எதுக்காக கூட்டின்னு சேர்த்தீங்க ஹாஸ்பிட்டல்?
வீசிங் ப்ராப்ளம் சொல்லிட்டு வந்து சேர்த்தோம். ஆனால் அது வீசிங் ப்ராப்ளம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லாயிடுச்சு. அன்றைக்கி மறுநாள் வந்து அதே மாதிரி வந்தது. அன்றைக்கி திங்கக்கிழமை அன்னைக்கு அந்த ஊசி போட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க பாரு, அதுலேருந்து இந்த பிரச்சனை வந்தது. அவங்க மறுநாள் வந்து என்ன ஏதுன்னு அவங்க கேட்கல, நல்லா அதுதான். அவங்க இன்றைக்கி வியாழக்கிழமை அவங்களுக்கு 2 கண்ணு தெரில சார்,
இப்போ என்ன ஆச்சுமா அவங்களுக்கு?
ரெண்டு கண்ணு தெரியல சார்.
2 கண்ணு தெரியல.
ம்.
அதுக்கு எங்களுக்கு சரி நாங்கள் அழுதோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாக்டர் அம்மா வந்து கேட்டாங்க, ஏன் 3 நாளாக ஆச்சுன்னு சொல்கிறீங்க, கண்ணு தெரியலன்னு சொல்லி இன்னும் எதுவுமே பண்ணாத இருக்கிறீங்களேன்னு. அவங்க என்ன பண்ணாங்க, கண் டாக்டராண்ட இட்டு போனாங்க. அங்கே போனால் அங்கேயும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. 2 எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க, அதையும் நாங்கள் எடுத்தோம்.
ஆனால் இப்போ வந்து 3 மணிக்கு மேலே வண்டி எதுவும் அரேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் ஜிஎஸ்சிக்கு போயிட்டு நீங்களாக இட்டுன்னு போய் பாருன்னு சொல்ல வச்சு தான் எதுக்கு நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு நீங்கள் ஒரு சீல் அடித்து இது இமீடியட்டாக பார்க்கணும் அப்படி தானே அனுப்பணும்.
எமர்ஜென்சினா நீங்கள் தானே
அப்போ தான் வந்து எங்களுக்கு பயம் வந்தது. எதுக்குன்னா இவங்க இத்தனை நாளாக வந்து எதுவுமே சொல்லாது, இன்றைக்கி வந்து எதுக்கு நம்மளை வெளியே அனுப்புகிறாங்க சொல்லிவிட்டு எனக்கு பயம் வந்து நான் எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நான் வர வச்சிட்டேன் சார். வர வச்சுட்டு எனக்கு நான் உள்ளே இன்னும் என் தங்காச்சியை போய் நான் பார்க்கல. எனக்கு அந்த தடதடப்பு அந்த பயம், எனக்கு 2 கண்ணு வராதோ நான் போக மாட்டேன் சார். நான் தான் சார் நான் இந்த 5 நாளாக இருக்கிறேன். நல்லா வந்த பொம்பளை அவங்க கேட்குறாங்க, நல்லா வந்த பொம்பளைக்கு கண்ணு ஒரு ஊசி போடுறதால எப்படிம்மா போயிருக்கும், வீட்லேயே அதுமாரி இருந்ததாம்மான்னு கேட்டாங்க சார்.
நியாயம்
நீங்கள் ஏன் அயலை, நீங்கள் ஏன் கதறலன்னு சொன்னால் சரி நல்லா ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றமாக இருக்குதேன்னு சார் நாங்கள் நம்பிக்கையாக இருந்தோம் சார். இப்போ எங்கள் தங்கச்சி கண்ணு வராது, நாங்கள் என்ன பண்ணது இல்லை, இந்த ஹாஸ்பிட்டல் மேலே நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறது, எங்களுக்கு என்ன வழி இல்லை, இந்த ஹாஸ்பிட்டல் தான் எங்களுக்கு வழி சொல்லணும்.
எங்களுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லு.
இல்லை நாங்கள் இங்கேயே இதே நாங்கள் போக மாட்டோம், வேறு ஹாஸ்பிட்டல் நான் போகவே மாட்டோம் சார்.
எங்களுக்கு கண்ணு பண்ணிட்டாங்க சார், டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்துட்டாங்க.
பண்ணிட்டாங்க சார்,
அதை கொடுத்துட்டு தான் சரி
டிஸ்சார்ஜ்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ தான் சார் எங்களுக்கு விலாவரி தெரியும். இன்றைக்கி 3 மணிக்கு தான் சார் தெரியும். இன்றைக்கி 3 மணிக்கு தான் நீங்களாக போய் பார்க்க வச்சு தான் நான் போக மாட்டேன்னு சொன்னேன் சார். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலேருந்து எங்களுக்கு பதில் வரணும் சார்.
சார் எங்கள் நாத்தனார் தான் பாதிக்கப்பட்டுக்குது. எங்களுக்கு வந்து இதுமாரி நீ கண்ணு தெரிலம்மா, வந்து இதுமாரி பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக சொல்கிறாங்க வாமான்னு சொன்னாங்க. நாங்கள் காலையிலே வந்தோம். வந்தால் பெரிய டாக்டர்னா சொன்னாங்க, இதுமாரி வந்து நாளைக்கு கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டு இன்றைக்கே வாங்கி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு எமர்ஜென்சியாக நீங்கள் கூட்டுன்னு போனோம், ஏன் 3 நாளாக இவங்க விட்டு வச்சுக்கிறாங்கன்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு வந்து அது பெரிய டாக்டர் வந்து நீங்கள் சீக்கிரமாக போய் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படி ஜிஹெச் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பிறகு சரி 3 மணிக்கு ரிசல்ட்டு கொடுத்துட்டாங்க. டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்த உடனே நாங்கள் போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போவே போக தேவையில்ல, நாளைக்கு காலையில் இன்றைக்கி நைட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அப்போ தான் ஓபி திறப்பாங்க, நீங்கள் இப்போ போனீங்கன்னா நீங்கள் வேஸ்ட்டாக தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சார் நான் அந்த நர்ஸுக்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து எமர்ஜென்சி தானே நர்ஸு டீச்சர் மேடம் கொடுத்தீங்க, நீங்கள் இதுமாரி கொடுக்கும்போது நீங்கள் வந்து இன்றைக்கி போயிட்டு நாளைக்குனா போங்க நாளைக்குனா போங்கன்னு இவ்வளோ கேர்லெஸ்ஸாக சொல்கிறீங்களே, அப்போ எங்களுக்கு என்ன பதில் இருக்குது அப்படின்னு நான் கேட்டதுக்கு, நீ யாரும்மா என்ன வந்து கேட்கறதுக்கு, இத்தனை நாள் அட்டெண்டர் கூட இருந்தாங்களா அவங்க வரட்டும், நீ ஏன் வந்து கேட்குற? நாங்கள் அவங்களுக்கு எதுவுமே தெரில. இப்போ வந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்தோடனே அவங்க நீட்டாக ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு தான் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு போக சொல்கிறீங்க, இதனால என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு இது வரைக்குமே நீங்கள் சொல்லலை. கண்ணு 4 நாளாக தெரில, 4 நாளாக என்ன பிரச்சனைன்னு இது வரைக்குமே எங்களுக்கு ஒரே ஒரு ரிப்போர்ட் கூட நீங்கள் கொடுக்கல. இதனால தான் பால்ட்டு அதனால பால்ட்டுன்னு நீங்கள் சொல்லலை. இது எங்களுக்கு இது ஒரு நியாயம் தெரியாமல் நாங்கள் போக மாட்டோன்னு நாங்கள் அதனால தான் சார் இங்கே இருக்கிறோம்.
இப்போ அவங்க வரும்போதே
சார் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தான் சார் எடுத்துன்னு வந்து சேர்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நல்லா இருந்தால் நாங்கள் பார்த்துட்டு விட்டுட்டு தான் சார் சாயந்தரமாக வீட்டுக்கே போனோம். வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் தான் ரொம்ப கோமா ஸ்டேஜுக்கு போய்க்கிற நிலமையில ஆயிடுச்சு. ஊசி போட்டாங்க, கோமா ஸ்டேஜுக்கு போகிற நிலமையில ஆயிடுச்சு. இதுமாரி என்னான்னு தெரியல, பேச்சு மூச்சு இல்லாத கிடக்குறா. டாக்டர்கிட்ட கேட்டாக்கா அவள் மூச்சு இது அதான் மயக்கத்தில் இருக்கிறாங்க மயக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கினே இருந்தாங்க. சாயந்தரமாக ஒரு கை கால் அசைவு வந்த பேருக்கு அவளாக சொல்கிறா இதுமாரி மறுநாள், அதுக்கு மறுநாள் தான் சொல்கிறாங்க இதுமாரி கண்ணே தெரில, துப்புற கண்ணே தெரிலன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது தான் சரி சரி இதுமாரி நம்ம ஒரு மயக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பவராக இருக்கிற மருந்துனால கூட இவங்க சொல்கிறது இருக்கும்ன்ட்டு நாங்களும் கம்முன்னு இருந்துட்டோம். இது வரைக்குமே அவங்க அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டு நான் எதுனா பார்த்து ரெண்டு கண்ணும் போயிட்டதுக்கு அவங்க பதிலே சொல்லலை சார்.
இப்போ அவங்க ரெஃபர் பண்ண மாட்டாங்களாம்மா? நீங்களா எடுத்துன்னு சேர்க்க சொல்கிறாங்களா?
பண்ண எங்க அது கூட நாங்கள் கார் எங்களை வர வச்சுக்க சொன்னாங்க. சரின்னு நாங்களும் கார் வர வச்சுக்கணும். இப்போ எமர்ஜென்சின்னு ஜிஹெச்சுக்கு போக சொன்னாங்கன்னா தான் சார் உடனே பார்ப்பாங்க. இவங்க நாளைக்கு ஓபியில் போய் பாருங்கள், ஓபியில் போய் நரம்பு டாக்டர் பார்க்க சொல்கிறாங்க, கண் டாக்டர் பார்க்க சொல்கிறாங்க. இங்கே பிரச்சனைனால இவங்க அனுப்புகிறேன்னு சொன்னால் தானே சார் டக்குன்னு பார்ப்பாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.